வணக்க மக்களை, நான் VIGITHARAN. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்று முன்னாள் போராளி சதீஷ் அவர்கள்ட்ட ஒரு நேர்காணல் எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சிருந்தான். நிச்சயமாக அந்த பதிவில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்களை வந்து இழிவுபடுத்தும் முகமாக இருந்ததாக சொல்லிக்கொண்டு, யார் அவர்னு தெரியல, அவங்க வந்து அர்ச்சுனாவுடைய ஆதரவாளர்னு சொல்லிக்கொண்டு நம் மீது தாக்குதலை தொடுத்திருந்தாங்க. உளவியல் ரீதியான தாக்குதல், செம்மறி என்றாங்க. தெளிவாக புரிஞ்சு, நான் வந்து மற்றாக்கள் மாதிரி கிடையாது, அப்படியே சொல்லிடுவேன். சரி, ஒருத்தர் வந்து துரோகி, நீ நீ துரோகி தான், என்ன நீங்கள் துரோகி என்ற பட்டம் தர்றதுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் என்ன புரியல எனக்கு ஒன்றும். யார் இந்த தீர்மானிக்கிறது? என்ன பட்டம் இல்லை, டாக்டர் பட்டம் இது. ஆனால் உணாண்டா துரோகின்றீங்க, புரியல எனக்கு. நீங்கள் என்னப்பா டிசைட் பண்ணுறது, யார் துரோகி யார் துரோகி இல்லைன்னா நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறது, புரியல எனக்கு ஒன்றும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை பற்றி இழிவாக பேசுகிற எத்தனையோ யூடியூப் சேனல் இருக்கு. அவருடைய பேரை பயன்படுத்தி நேரடியாக அவருடைய வீடியோ போட்டு அவரை இழிவுபடுத்துகிறாங்க. உங்களுடைய வீரத்தை கொண்டு அங்கே காட்டுங்க, புரியுதா? நான் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து வைத்தியசாலையில் ஆரம்பித்த போராட்டம் ஆரம்பித்த காலத்திலேருந்து அவர் அவருடைய வீடியோ பதிவு செய்கிறேன். இதுவரைக்குமே அவரை தவறாக எந்தவித பதிவுமே அவர் அவருக்கு எதிராக எந்தவித கருத்துமே வச்சதில்லை. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அவ அவருக்கு மட்டும் இல்லை, எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் எதிராகவே நான் வீடியோ பதிவு செஞ்சதே இல்லை. ஒரு நபர்கிட்ட வந்து ஒரு நேர் நேர்காணல் எடுத்து அதை பதிவிட்டது என்ன தப்பு ஐயா? ஒரு ஊடக சுதந்திரத்தின் அடிப்படையில் வந்து நான் அதை செய்திருக்கேன், புரியுதா? அதுவும் சமகால அரசியல் பிரச்சனை தொடர்பாக தான் அந்த வீடியோ பதிவு அனைத்தும். அதனால் அதில் கேள்வி கேட்கறது எதுலேயுமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய பெயர் பயன்படுத்தப்படுதா? இல்லை. ஒரு தடவை உங்களை பிடிக்காது, ஓகே, அது நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. அவர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிராக வந்து பேசியிருக்கிறார், அதெல்லாம் உண்மைதான், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் சமகால செம்மணி தொடர்பான பிரச்சனை தொடர்பாக வந்து ஒரு முன்னாள் போராளி என்ற வகையில் வந்து அவர்கிட்ட ஒரு நேர்காணல் எடுத்து அதை எங்களோட யூடியூப் சேனலில் ஏற்றுனது என்ன தவறுன்னு எனக்கு புரியல. இப்போ நீங்கள் எல்லாரும் தமிழ் தேசியவாதி கிடையாது, புரியுதா? சந்தர்ப்பவாதிகள். நீங்கள் வந்து ஒரு ஒரு தடவை பிடிக்கும், அவ்வளோத்துக்காக தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. தமிழ் தேசியம்னு சொன்னால் அதில் பேசின வார்த்தைகள் அனைத்துமே தமிழர்களுக்கு சார்பான வார்த்தைகள். அப்போ நீங்கள் யாரு? நீங்கள் எனக்கு புரியவே இல்லை. என்ன செம்மறி என்றது, துரோகி என்றது, எங்களை டிசைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. புரியுதா? நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன். என்ன சொல்கிறது, ஒரு உதாரணமே இதில் பேசிட்டு போயிடுறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக பேசினா எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு எதிரானவர்கள் வந்து முட்டி மோதுவாங்க, வீடியோ பதிவு செய்யக்கூடாது அப்படி இப்படி என்று. சரி, எஸ்கே பிளாக்கு எதிராக நம்ம பேசினா எஸ்கே பிளாக்கு ஆதரவானவர்கள் வந்து நம்ம வந்து முட்டி மோதுவாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு வந்து இவ்வளவு காலமும் ஆதரவாக வீடியோ பதிவு செஞ்சு கொண்டிருக்கோம். இன்னுமே அவருக்கு எதிராக எதிர்க்கிறது எங்கள்கிட்ட இல்லை.
நீங்கள் தான் அதை தூண்டி விடுறீங்க, புரியுதா? ஆனால் நேற்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்களை வந்து என்ன இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி என்னென்ன செய்யணுமோ நேற்று அவ்வளவு செஞ்சிட்டீங்க, புரியுதா? பாருங்க, இவ்வளவு காலமும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு ஆதரவாக இவ்வளவு வீடியோ பதிவு செஞ்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து சிறையில் இருக்கும் பொழுது யாருமே அவரை திரும்பி பார்க்கல, புரியுதா? எங்களுக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எவ்வளவு தெரியும். அதெல்லாம் தாண்டி இன்று வரைக்குமே யாரையுமே யாரையுமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் மட்டும் இல்லை, யாரையுமே இழிவுபடுத்தி எந்த வீடியோ பதிவும் செஞ்சது கிடையாது. என்னுடைய கண்டென்ட் அது கிடையாது. எல்லாரையுமே புகழ்ந்து பேசுதான் என்னுடைய கண்டென்ட். நல்லது கெட்டது மக்கள் நீங்க தீர்மானிக்கணும், புரியுது? அந்த செம்மறி என்றது, செம்மறி என்று சொல்றதுக்கு முதலாவது நாங்கள் திரும்பி நின்றோம்னு சொன்னால் ரொம்ப வேதனைப்படுவீங்க. எனக்கு உண்மையாகவே கவலை, புரியல எனக்கு ஒன்றும். நான் என்ன தப்பு பண்ணேன்? ஒரு தப்பும் பண்ணல, புரியுதா? இவ்வளவு காலம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு சார்பாக வீடியோ பதிவு பண்ணேன். ஓப்பனாகவே எத்தனை பேர் என்ன அவருடைய சொம்பண்டு எவ்வளோ இழிவுபடுத்தினாங்க, அதெல்லாம் நாங்கள் கடந்து தானே போயிருக்கோம். எத்தனை யூடியூபர்ஸ் அவருடைய பேரை போட்டு கேவலப்படுத்தி கொண்டிருக்காங்க. உங்களுடைய வீரத்தை கொண்டு அங்கே காட்டுங்க. அங்கே யாரும் காட்ட இல்லை, அங்கே அவங்களுக்கு ஜால்ரா போடுறாங்க, இங்கே வந்து வித்தியாசமாக ஜால்ரா போடுறாங்க. அதில் ஒருத்தர் புதுசாக கூறுறாரு, துரோகி, நீங்களும் துரோகி. நான் துரோகி என்றதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. மேதகுக்கும் தலைமை செயலகத்துக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்குது எங்களை துரோகின்னு சொல்றது, புரியுதா? நான் வந்து தமிழ் இனத்துக்கு ஆதரவாக இருந்தால் எனக்கு காணும். நான் யாருன்றது இறைவனுக்கு தெரிஞ்சா சரி. பட் எல்லாருமே காசை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. நானும் அந்த நான் நல்லவன் சொல்லலை. ஒரு வீடியோ பதிவு செய்கிறதால எனக்கும் காசு வருது இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அதை தாண்டி ஒரு மனுஷனுடைய உணர்வு தன்மானத்தில் தேய்க்கக்கூடாது. யாராக இருந்தாலும் தேய்க்கக்கூடாது. தேய்ச்சி முடிச்சுன்னா உங்களுக்கு எதிராக திரும்ப வேண்டியது. இவ்வளோ காலம் உங்களுக்கு ஆதரவாக நான் வீடியோ பதிவு போடும்போது எல்லாருக்கும் நிற்கிது. நேற்று உங்களுக்கு எதிரான வீடியோ இல்லையே, உங்களோட உங்களோட பேரே அதில் பயன்படுத்தப்படலையே. செம்மணிக்கு ஆதரவாக செம்மணிக்கு எதிராக நடந்த விமர்சனங்களுக்கு எதிராகத்தான் இந்த வீடியோ பதிவு அமைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் எல்லாம் செம்மணிக்கு எதிரானவர்களா, செம்மணி போராட்ட போராட்டத்துக்கு எதிரானவர்களா? எனக்கு புரியவே இல்லை. எஸ்கே பிளாக் தரப்பு உண்டு, எஸ்கே பிளாக் எதிரானவர் தரப்பு உண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு சார்பான ஒரு தரப்பு உண்டு, அவருக்கு எதிரான தரப்பு உண்டு. புரியல எனக்கு. ஒரு வீடியோவும் பண்ண இயலாது, ஒன்றுமே பேச இயலாது. ஏண்டா தமிழர்கள் வந்து எந்த பக்கத்தில் இருக்கிறீங்களே புரியல. எந்த பக்கம் எதுவுமே நியாயமாக பேச முடியாத நிலம். எல்லா பக்கமும் அடிக்கிறீங்க. எஸ்கே பற்றி காய்ச்சா எஸ்கேக்கு எதிரானவர் அடிக்கிறாங்க, எஸ்கேக்கு எதிராக காய்ச்சா எஸ்கேக்கு என்ன சொல்றது சார்பானவங்க அடிக்கிறாங்க. நேர்மையாக கருத்து வச்சோம். எஸ்கேக்கு சார்பாக ஏகப்பட்ட வீடியோக்கள் பதிவு செஞ்சோம். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஏதோ சில தவறுகள் செய்தால் அதை சுட்டி காட்டி பேசினாங்க. இப்போ பிறகு வந்து எஸ்கேக்கு எதிராக சில விடயங்கள் வரும்பொழுது எஸ்கேக்கு சார்பாக ஸ்டாண்ட் எடுத்துனாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நேர்மையான ஒரு யூடியூப் சேனல் செய்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும்.
இவ்வளவு காலம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை புகழ்ந்து பேசும்பொழுது யோசிச்சு பாருங்க, வேறு அரசியல் கட்சி தலைவர்களை இவ்வளவு பேரை நாம தெரிஞ்சும் தெரியாமையே சில வேலை வேலைகளை தாழ்த்தி தான் பேச வேண்டியது. ஆனால் யாழ்ப்பாணத்துல அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே நேர்மையாகவும் நியாயமாகவும் கண்ணியமாக எங்களை நடத்துறாங்க. புரியல எனக்கு உங்களை உங்களோட நேற்று உங்களோட தரங்கட்ட வார்த்தைகளால எனக்கு என்ன மிக ஒரு கடுப்பு நிலைக்கு ஆக்கிட்டீங்க, வேதனை எனக்கு. இவ்வளவு காலம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு இவ்வளவு சார்பாக வீடியோ பதிவு செஞ்சிருப்போம். ஒரு ஒரு கணங்கூட ஒரு எவ்வளவு நன்மை செஞ்சவன் ஒரு சில தவறாக இருந்தா கூட அந்த ஊடகம் ஒரு தர்மம் இருக்குல்ல, அதை தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஊடக தர்மம்ன்றது ஒன்று இருக்கு. நம்ம வந்து இன்னால தான் போடணும் இன்னால தான் போடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. அது எங்களுடைய சுதந்திரம். ஆனால் ஒருத்தரை இழிவுபடுத்தாமல் வீடியோ பதிவு செய்யலாம் தானே. அது செய்யறதுக்கான எங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் என்ன சொல்றோம்னு எனக்கு புரியலை எனக்கு. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இதே இந்த அரசியல் கண்டென்ட்டோட இறுதி வீடியோவாகவும் இருக்கலாம். உண்மையாக சொல்கிறேன், எனக்கு வெறுத்தே போயிட்டு. நீங்கள் வந்து தன்மானத்தில் உறைஞ்சிற அளவுக்கு நான் வந்து மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி அடுத்து அதை விட்டுட்டு அடுத்த இதுக்கு நோக்கி போ போகிறேன்னு நீங்கள் நினைக்காங்க. நீங்கள் நினைக்கலாம், அரும் வேறு யாக்களை டியர் பண்ணி விட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் என்னையும் கோத்து விடுறாங்கன்னு சொல்லி, நிச்சயமாக நீங்கள் கோத்து விட்டாலும் நான் அவருக்கு எதிராக பேச போகிறது இல்லை. நான் விலத்தி போயிடுவேன். என் ஸ்டைல் அதுதான். யாரையுமே இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, நான் விலத்தி போயிடுவேன். அது என் ஸ்டைல். அது இன்னொருத்தரை இழிவுபடுத்தி நான் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து எல்லாருமே புகழ்ந்து பேசி சம்பாதிக்கிற எண்ணத்தோடு இருக்கிறவன். அதை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன அசிங்கப்படுத்தும் முகமாக வந்து ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் நேற்று பார்க்க மாட்டீங்க, எல்லாருமே டாக்டர் ஆதரவாளர். புரியல எனக்கு, ஒன்றுமே புரியல. டாக்டரை இவ்வளோ பேர் இழிவுபடுத்தின பழைய பழைய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள நீங்கள் வளர்த்து விட்டு இவ்வளோ மேலே மேலே போய் கொண்டிருக்காங்க. நீங்கள் புரிய எனக்கு புரியலை. அந்த காலத்துலேருந்து டாக்டருக்கு சார்பாக பேசுகிற என்ன நீங்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க. நேற்று இருந்தால் எனக்கு தெரிஞ்சவர்களே வந்து என்னை இழிவுபடுத்தி பேசினாங்க. மனவேதனை ஆப்பிடுச்சு. ஒரு ஒரு ஆள், ஒரு அண்ணாவோ சகோதரமோ அப்பாவோ தெரியல, அவங்க சொன்னாங்க, தம்பி தவறு செஞ்சால் மன்னிப்பு கேட்டுட்டு, மன்னிப்பு கேட்கணும் தான் மனுஷன், அது தவறு செய்யாத மனுஷன் இல்லை, அதெல்லாம் மன்னிப்பு கேளுங்கன்னா மன்னிப்பு ஏன் கேட்கணும்னு கேட்குறேன். புரியல எனக்கு. இந்த நாட்டின் சட்ட விதிக்கு உட்படுத்த ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருக்கேன். புரியுதா? நாம் தவறு செஞ்சால் மன்னிப்பு கேட்பேன், உடனடியாக தவறு செஞ்சால் மன்னிப்பு கேட்பேன். இது நான் எந்த தவறுமே பண்ணலை. நான் ஒரு ஊடகம் நடத்துகிறேன், நான் யாருக்கும் பக்கச்சாராமல் வந்து வீடியோ பதிவு செய்கிறேன். நான் அதன் அடிப்படையில் வந்து ஒரு விடயம் தொடர்பாக வீடியோ பதிவு செய்யும் பொழுது வந்து எதை செய்ய இதை செய்யாதன்று என்ன கட்டுப்படுத்துறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அதை தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிற வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய ஆதரவாளர் என்று சொல்லிக்கொண்டு என்ன இழிவுபடுத்த முற்பட்டால் அது பாதகம் எதை நோக்கி போகும்னு எனக்கு புரியவே இல்லை. நான் உண்மையாகவே சொல்கிறேன், அவரை தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதையுமே இழிவுபடுத்தி நெட்டி பேசினாங்க ஒருத்தர். நீங்கள் நடிக்கிறீங்க, நடிக்க வேண்டிய அவசியம் இல்லையா? கிட்டத்தட்ட எப்போ இந்த போராட்டம் ஆரம்பிச்சவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அன்றிலிருந்து இன்று வரை நடிச்சு கொண்டிருக்கோமா? இந்த வீடியோவாக ஒரு சந்தேகத்தை உங்கள் முன் வைக்க முற்படுறேன். எங்களுடைய தமிழர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியை நோக்கி போய்கொண்டிருக்காங்க. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த நேரம் காலப்பகுதியில தான் எங்களுடைய தமிழர்கள் வந்து ஒவ்வொரு ஒரு அமைப்பாக, ஒவ்வொரு ஒரு தரப்பினர், ஒவ்வொரு ஒரு கொள்கையோட, ஒவ்வொரு ஒரு எண்ண கருத்துக்களோட இருந்தாங்கன்றது நான் கேட்டு தெரிஞ்சிருக்கேன். என்று சொன்னால் நான் கேட்டு தெரிஞ்சது மட்டுமில்லை, அதுக்கு பிற்காலத்தில் வந்து அந்த அமைப்புகள் எல்லாம் வந்து என்ன சொல்றது ஒரு கட்சியாக மாற்றம் பெற்றிருந்தோம். உங்களை எல்லாருக்கும் தெரியும், நான் பேச சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த காலத்திலே எங்களுடைய தமிழர்கள் வந்து தனித்தனி மென்டாலிட்டியோடு இருந்துருக்காங்க. எல்லாருமே ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. எல்லாருமே நாங்கள் நாங்கள் எங்களுடைய கொள்கை எங்களுடைய கருத்துக்கள்னு சொல்லி எங்களோட தமிழர்களுக்கு எந்த ஒற்றுமையும் கிடையாது. இப்போ அதை நோக்கி தான் போய்கொண்டிருக்கு. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் ஒவ்வொரு தளம் வச்சிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே ஒவ்வொரு ஒரு கொள்கையோட. இந்தியாவில் பார்த்தா எஸ்கேக்கு சார்பானவர்கள் எஸ்கேக்கு எதிரானவர்கள், தமிழ் புரோக்கு சார்பானவர்கள் தமிழ் புரோக்கு எதிரானவர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கு சார்பானவர்கள் அவருக்கு எதிரானவர்கள். அப்போ ஒரு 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 தளம் வந்து அப்படி, இன்னொரு தளம் இப்படி அப்படி இயங்கி கொண்டிருக்காங்க. அப்போ பழைய எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியை நோக்கி ஈழத்தமிழர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது என்னுடைய சந்தேகம். இது வந்து மிகப்பெரிய என்ன சொல்றது ஆபத்தான நிலையை உருவாக்கும். யார்கிட்டையுமே ஒரு ஒற்றுமையான கருத்து இல்லை. எல்லாருமே அங்கங்கே ஒரு குழு குழுவாக இயங்குறீங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பாதகம் இருக்கு. ஒரு சரியான தலைமை இல்லாத காரணத்தால், தமிழர்களுக்கு சரியான ஒரு தலைமை இல்லாத காரணத்தால் வந்து எல்லாருமே வழி தவறி போய் கொண்டிருக்கிறீங்க. யார் ஒரு கருத்து என்ன கருத்து எடுத்து வைக்கிறாங்கன்றது அந்த உள் கருத்தையே நீங்க பார்க்கல. நீங்க உங்களுக்கு ஒரு ஆளை பிடிக்கும், அவர் வந்து அவருக்கு எதிராக பேசினவர், உடனே அதை அந்த கருத்தெல்லாம் பார்க்க மாட்டோம், அடிச்சிருவோம் உங்களுக்கு நாங்கள். அதுதான் உங்களுடைய மென்டாலிட்டி. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு எதிராக எத்தனையோ யூடியூபர்ஸ் நேற்றே எத்தனையோ வீடியோ பார்த்தேன். அங்கே அங்கே எல்லாம் ஒருத்தருமே வந்து பேசலையே பாருங்க, ஒருத்தருமே கிளி இழிவுபடுத்தலையே. நான் கேட்குறேன் உங்களுக்கு, நான் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்கிறேன். ஏனப்பா என்ன இவ்வளவு கேவலப்படுத்துனீங்க? நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு எதிராக எந்த வீடியோ பதிவும் செய்யலையே, இதுவரை காலமே செய்யலையே, இனியும் செய்ய போறதில்லை, விலத்தி போயிடுவேன், நீ விலத்தி தான் போயிடுவேன். அப்போ நீங்கள் புரியலை எனக்கு ஒன்று, உங்க அவருக்கு எதிராக அவருடைய வீடியோ போட்டு பேசுகிறவன் கேவலப்படுத்துறவன் எல்லாத்தையும் விட்டுறீங்க. ஏன் எங்களை வந்து இழிவுபடுத்துறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. எனக்கு மிக மிக ஒரு கவலை, வேதனையா இருக்கு. எனக்கு யோசிச்சு பாருங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிராக பேசிய யூடியூபர்ஸுக்கு எதிராக வந்து ஏகப்பட்ட வீடியோக்கள் நான் கிடந்து கத்தி கொண்டிருக்கிறேன். இங்கே அவருக்கு எதிராக கருத்து வச்சு அவருக்கு அவரை இழிவுபடுத்துகிற எல்லா யூடியூபர்ஸுக்கு எதிராகவும் நான் டெய்லி வீடியோ போட்டு அவங்களுக்கு எதிராக மோதி கொண்டிருக்கிறேன்.
நேற்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி கொண்டு வந்து என்னை இழிவுபடுத்துறீங்க. எனக்கு சந்தேகம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அவருக்கு எதிரானவர்களும் என்னை டிகர் பண்ணி அவருக்கு எதிராக திருப்ப முற்படுவாங்க. நானும் நிதானம் இல்லாதவன் இல்லை. ஆனாலும் சில எனக்கு தெரிஞ்சவர்களும் வந்து கமெண்ட் பண்ணாலும் நான் எனக்கு உண்மையாகவே மனவேதனையாக போயிட்டு, அப்போ ஓகே, ஒட்டுமொத்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஆதரவாளர்கள் வந்து என்ன தாக்க முற்படுறாங்க. இப்போ விடிய ஒருத்தர் வந்து அதே நேற்று கமெண்ட் பண்ணவர் விடிய வந்து கமெண்ட் பண்ணார். ஏன் நான் ஏகப்பட்ட என்ன சொல்றது வீடியோ கமெண்ட் பண்ண வீடியோவுக்கு அதில் கமெண்ட் அழிச்சு போட்டீங்க, அழிச்சேன். ஏன் என்ன காரணம் ஒன்று பாருங்க, என்ன இழிவுபடுத்தி அவ்வளோ கமெண்ட்டும் வருது, புரியுதா? அப்போ நான் வந்து பார்த்தேன், சரி ஓகே இவங்களோட மோதுறதான்ட்டு நான் இவங்களை வந்து நம்ம கருத்து வச்சு நமக்குள்ள ஒரு மனஸ்தாபமான சொல்லி கமெண்ட் எல்லாம் அழிச்சேன். அழிச்ச முடிய தப்பான கமெண்ட் எதுவும் வரையில. எங்களுடைய தமிழர்கள் பாருங்க, ஏதோ ஒன்று ஒரு பக்கம் இழுத்தா எல்லாமே சேர்ந்து ஒரு பக்கம் இழுக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு கமெண்ட் வந்து ஒருத்தர் இழிவா எழுதினா எல்லாருமே அப்படி லைனாக இழிவாக தான் எழுதுவாங்க. அது என்னவோ தெரியாது. அப்போ அழிச்சு விட்டேன். அழிச்சு அப்புறம் கமெண்ட் வரையில. புரியுதா? எங்களோட தமிழர்கள் சொந்தமாக மூளையும் இல்லை. இன்னொருத்தர் என்ன செய்கிறாங்களோ அதை தான் திருப்பி செய்வாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள்ட்ட எந்த சுயநல நோக்கத்தோடையும் அவரை வச்சு எதுவும் செய்யணுமென்ற நோக்கத்தோடையும் நான் அவரோட பழகையில். நீங்கள் எல்லாருமே தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. உண்மையான அன்போட அவரோட சேர்ந்து பயணிக்க ஆசைப்படினா அவர் வந்து எங்களை விலத்தி விட்டவர். அதை பற்றி நான் கவலையும் படையில்லை. அவர் விலத்தி விட்டா பிறகு வந்து அவரை நான் இழிவுபடுத்தி எந்த வீடியோ பதிவும் செய்யலை. புரியுதா? அதே மாதிரி நான் எந்த அரசியல் கட்சி தலைவர்களையும் இழிவுபடுத்தி வீடியோ பதிவு செய்யலை. நீங்கள் யதார்த்தத்தை ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நான் ஒரு ஊடகமாக இருந்து கொண்டு இந்த ஊடகத்தில் பாருங்க ஏகப்பட்ட பேருடைய வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கேன். நான் திருப்பி திருப்பி உங்களை விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருடைய வீடியோ பதிவும் செய்கிறேன். நான் வந்து ஒரு நியாயம் என்று பார்த்தா அது என் அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் அவங்களுக்கு எதிராக வீடியோ பதிவு செய்வேன். புரியுதா? நீங்கள் வந்து என்ன நீங்கள் என்னதான் தரக்கட்ட வார்த்தைகளால் பேசினாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். அதுக்காக நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி நான் உத்தமன் கிடையாது. அதே சமயத்தில் வந்து இன்னொருத்தனை இழிவுபடுத்தி சம்பாதிக்க வேண்டிய ஆசை எனக்கு கிடையாது. புகழ்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். இப்போ நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கு எதிராக பேசுகிறேன்னு சொல்றீங்க, இனிமேல் அவர் சம்பந்தமாக பேசாமல் மௌனிச்சு போயிடுவேன். அது பிரச்சனை இல்லை. ஏண்டா தேவையில்லாதையும் பிரச்சனை வந்து இப்போ அவருக்கு எதிராக பேசுகிறோமோ பேசுகிறேன்னு சொல்லி சந்தேகத்திலேயே நம்ம வீடியோ பதிவு செய்ய முடியாது. நான் கூடுதலாக வந்து அரசியல் கண்டென்ட்டுகளை இனி தவிர்த்து வேறு கண்டென்ட் நோக்கி போகணும்னு நினைக்கிறேன். இதில் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னு சொன்னால், ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் பக்கம் எல்லாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. யாருமே நேற்று அன்சப்ஸ்கிரைப் பண்ணல. ஓகே, அது உங்கள் மனநிலை. நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு எதிராக எந்த வீடியோ பதிவும் செய்யலை, இனி செய்ய போகிறதும் இல்லை. நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதே சமயத்தில் என்ன பிடிக்காட்டி நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. நான் முதலிருந்து ஒன்றிலேருந்து ஆரம்பித்து வேறு கண்டென்ட்டோட என்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொள்கிறேன். நிச்சயமாக எனக்கு காசை தாண்டி எனக்கு தன்மானமும் உணர்வும் ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் வந்து பிடிக்காதவர்கள் விலக்கி போயிருங்க.
எனக்கு இது ஒரு மிக மிக ஒரு மனவேதனையின் பதிவு. இதையுமே என்னை தப்பாக பேசுவீங்க, எனக்கு அது கவலை இல்லை. ஏன்னா நான் வந்து சரியான சில தவறுண்டா தவறுன்னு சொல்கிறவன், அதே சமயத்தில் வந்து யாருக்கும் ஜால்ரா போடுற அளவுக்கு நான் கிடையாது. என்னுடைய ஊடகம் எல்லாருடைய கருத்து ப பதிவுகளையும் பதிவு செய்யும். விரும்பினா நீங்கள் வந்து அதில் நல்லது கெட்டதை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் மக்கள் தானே, உங்களுக்கு தெரியும் யார் நல்லவன் கெட்டவன். ஒரு வீடியோ பதிவு செஞ்சால் அந்த வீடியோ பதிவில் ஒருத்தர் தப்பு பண்ணியிருந்தால் அவர்கிட்ட பேரை சொல்லி அவர் சம்மந்தமாக பேசினா ஒரு நியாயம். இந்த வீடியோவில் இன்னொன்று சொல்லிடுறேன்னு தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. சில நபர்கள் வந்து தம்பி அவர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிராக கருத்துக்கள் வச்சிருக்காரு, பேசியிருக்காரு, அவருடைய வீடியோ பதிவுகள் நீங்கள் போடாதுங்கன்னு சொல்றது நியாயமாக ஏற்றுக்கொள்கிறோம். தம்பின்னு சொல்லி மரியாதையாக சொல்றீங்க, நான் வீடியோ பதிவு செய்யலை. ஆனால் தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, என்னையுமே ஏகப்பட்ட என்ன சொல்றது அசிங்கமான வார்த்தைகளால் அவர்கள் என்ன இழிவுபடுத்தியிருக்கிறார்கள் அவர்களுடைய தளத்தில். அது என்னட்ட ரெக்கார்டிங்காகவே இருக்குது. அப்படி இருந்து நான் போய் முன்னாள் போராளி என்ற வகையில் வந்து அந்த வீடியோ பதிவு செய்ததற்கான காரணம் வந்து செம்மணி தொடர்பான விளக்கம் வந்து பழைய மூத்த போராளிகளுக்கு தெரியும் என்ற அடிப்படையில் வந்து அந்த பதிவு எடுத்திருந்தேன் நான். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் பேசுறீங்க. ஆனால் இப்பயுமே சில என்ன சொல்ற துணுக்காய் சம்பந்தமான விடயம் தொடர்பாக திருப்பி திருப்பி நியாயப்படுத்தும் முகமாக வந்து ஏகப்பட்ட பேர் பேசி கொண்டிருக்காங்க. நீங்கள்லாம் பார்க்குற இல்லை போல இருக்கு. இப்போ என்ன மாதிரி ஆக்கிட்ட வீடியோ பார்க்குறத வேறு ஆக்கிட்ட வீடியோ பார்க்குற இல்லையா? எத்தனையோ பேர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து இழிவுபடுத்தி வீடியோ பதிவு செஞ்சு கொண்டிருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் பார்க்குறதே இல்லையான்னு எனக்கு புரியலை. ஏன் என் மீது இவ்வளோ வன்மத்தை கொட்டுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அது எதை நோக்கி போகுமோ எனக்கு தெரியலை. நான் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு எதிராக வீடியோ பதிவு செய்ய போகிறதும் இல்லை, அது வாய்ப்பும் கிடையாது. வேணும்னா நான் விலத்தி போகணும், அது என்னுடைய ஸ்டைல். அதே மாதிரி தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு ஆதரவாக இவ்வளவு வீடியோ பதிவு செய்யும் பொழுது யோசிச்சு பாருங்க, எவ்வளவு மற்ற எதிர்கட்சிகள் எல்லாமே இருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளவு தங்களை தாழ்த்தி தானே இவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லி நினைச்சிருந்தா எங்களை யாழ்ப்பாணத்தில் நிம்மதியாக இருக்க விட்டுருப்பாங்க. ஒரு கொஞ்சமாக சிந்திக்கணும் நீங்கள். ஆ எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கு அர்ஜுனனுக்காக பேசினாங்களே என்ற ஒரு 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 சின்ன ஒரு சிந்தனை கூட உங்கள்கிட்ட இல்லை. இழிவுபடுத்துறீங்க. இழிவுபடுத்தும் பொழுதும் அவருடைய பேர் அதில் எதுவுமே பயன்படுத்தப்படலை. சரி, அவர் வந்து க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிராக பேசினவர், அதெல்லாம் இல்லை என்றே சொல்லலை. நான் அந்த பதிவிட்டதுக்கான காரணம் என்னுடைய தமிழ் தேசியம் தொடர்பான பிரச்சனை தொடர்பாகத்தான் அந்த ப வீடியோ பதிவிட்டேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. அதை வந்து அந்த வீடியோ விட ஓட விடாமல் குலாப்ஸ் அடித்து எல்லாம் பண்ணிட்டீங்க, அது பிரச்சனை இல்லை. ரிப்போர்ட்லாம் பண்ணிக்கிறீங்க, அது பிரச்சனை இல்லை. அதுவும் என்ன சொல்லுங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய ஆதரவாளர்கள் செஞ்சுருக்கிறீங்க, அதுதான் மிக மிக ஒரு வேதனை. அது பிரச்சனை இல்லை, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. வீடியோவை டெலீட் பண்ண சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. அவர் என்ன துரோகின்னு சொல்லி போட்டு என்ன அந்த வீடியோ டெலீட் பண்ண சொன்னால் நான் டெலீட் பண்ணுவேனா?
பண்ண மாட்டேன். என்ன என்ன துரோகின்னு சொல்லி போட்டு அந்த வீடியோ டிலீட் பண்ணுன்னு சொன்னால் என்னென்னு பண்ண முடியும்? உங்களுடைய வேலையில் நான் வந்து தலையிட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் எல்லார்ட்டையும் நான் உங்களுடைய இந்த வீடியோ விடாவே கேட்குறேன். என்ன தொழில் செய்கிற ஆள், யார் என்ன வியாபாரம் செய்கிற ஆளாக இருந்தாலும் உங்களுடைய வேலையில் நான் வந்து தலையிட்டால் நீங்கள் எவ்வளவு எவ்வளவு சீற்றம் அடைவீங்கன்றது யோசிங்க. என்னுடைய வேலையில் வந்து என்னுடைய தொழிலில் வந்து நீங்கள் வந்து அந்த வீடியோ டெலிட் பண்ண சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரம் இருக்கு? மிக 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 ஒரு தவறான அணுகுமுறை அது. புரியுதா? இந்த கடுப்பாகி இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம் வந்து என்ன, நீங்கள் அசிங்கமாக பேசிக்கிறீங்க. நீங்கள் வந்து என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அரசினுடைய ஆதரவாளர் என்று சொல்லிக்கொண்டு என்னை கேவலப்படுத்திக்கிறீங்க. மிக மிக எனக்கு மனவேதனை. அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு செய்யப்படுது.